Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை Joshua chapter eight verse twenty six. யோசுவாவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு. ஆயின் குடிகளை எல்லாம் சங்கரித்து தீரும் மட்டும் யோசுவா ஈட்டியை நீட்டிக் கொண்டிருந்த தன் கையை மடக்கவில்லை. நீட்டிக் கொண்டிருக்கிற தன் கையை மடக்கவில்லை. யோசுவா ஈட்டியை நீட்டிக் கொண்டிருந்த தன் கையை மடக்கவில்லை. சத்துருவை ஜெயிக்கிற வரைக்கும் ஒரு காரியத்துல நம்ம பொருத்தனை பண்ணா நிறைவேற்றியே தீரணும். சில சொல்லுவாங்க, நான் நான்வெஜ்ஜே எடுக்க மாட்டேன் இந்த காரியம் நடக்கிற வரைக்குமே. திடீர்னு டெம்டேட் ஆகி போய் நான்வெஜ் எடுத்துருவாங்க. சில சொல்லுவாங்க, நான் வந்து இந்த காரியத்தை செய்யற வரைக்கும் நான் இப்படி இருக்க போறேன்னு சொல்லுவாங்க. பருப்பும் கீரையும் தான் சாப்பிடுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, பருப்பும் கீரையும் தாண்டி என்னென்னவோ சாப்பிடுவாங்க. நம்ம லைஃப்ல ஒரு காரியத்தை பொருத்தனை பண்ணா அதை நிறைவேற்றுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. அது பாவம், பின்னால் அது சாபமா மாறுமே. எதுக்கு நம்ம சில நேரங்கள்ல நம்ம என்ன தெரியுமா செய்யறோம்? ஒரு காரியத்தை நான் சொல்லவா? ஆண்டுடைய பிள்ளைகள் எல்லாரும் கேட்டுக்கோங்க, தயவுசெய்து கேளுங்க. நம்ம சொல்றோம், ஆண்டவரே நீர் மட்டும் இதை செஞ்சிட்டீங்கன்னா, நான் ஆண்டவர் என் பிள்ளை கல்யாணத்தை நீங்க முடிச்சிட்டீங்க, நான் ஒரு பொருத்தனை பண்ணிருக்கேன். என்ன மகளே என்ன மகனே பொருத்தனை பண்ணிருக்கிற, கர்த்தர் என் பிள்ளையின் கல்யாணத்தை முடிச்சிட்டாருன்னா நான் இவ்வளவு பெரிய காரியத்தை நான் கர்த்தருக்கு கட்டுவேன்னு பொருத்தனை பண்ணிருக்கிறேன். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உன் பிள்ளைக்கு கல்யாணம் நடந்தாதானே நீ சொல்லு செய்வேன் சொல். அப்ப நடக்கலன்னா செய்ய மாட்டியா? நடக்கலன்னா செய்ய மாட்டீங்களா சொல்லுங்க. நடக்கலன்னா நம்ம செய்வோமா செய்ய மாட்டோமா? சரி, இப்படி சொல்லுவோமே, ஆண்டவரே நீ செஞ்சாலும் தேவன், செய்யாட்டாலும் தேவன், என் பிள்ளையின் மங்களத்தை முடித்தாலும் நீர்தான் எனக்கு தேவன், என் பிள்ளையின் மங்களத்தை முடிக்காட்டாலும் நீர்தான் உமக்கு தேவன், எனக்கு தேவன். நான் உமக்கு செய்கிறதை செய்து கொண்டு தான் இருப்பேன். நீ செஞ்சாலும் செய்யாட்டாலும் என் நேசருக்கு நான் செய்வேன் அப்படின்ற எண்ணத்தோடு வைராக்கியத்தோடு செஞ்சு பாருங்க. பரலோகம் உங்களை டபுளா பிளஸ் பண்ணுமா பிளஸ் பண்ணாதா? இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நான் உங்களோடு சொல்கிறேன். இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நான் உங்களோடு சொல்கிறேன். My beloved, ஆண்டவர் இந்த அமௌண்ட் கொடுத்தாருன்னா நான் இந்த காரியத்தை செய்யலான்னு இருக்கேன். நான் நிறைய முறை ஜெபம் பண்ணியிருக்கிறேன். ஆண்டவர் ஒரு நாள் கேட்டாரு, ஓஹோ நீ அமௌண்ட் நான் கொடுத்தாதான் நீ செய்வியாப்பா அப்படின்னாரு. ஐயோயோ ஏசப்பா என்ன மன்னிச்சிருங்க, நீ கொடுத்தாலும் தேவன் தான், கொடுக்காட்டாலும் தேவன் தான். நான் செய்ய வேண்டியதை நான் உங்களுக்கு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கேன்ப்பா. என்கிட்ட நீங்க எதிர்பார்க்கறத நான் ஃபுல்ஃபில் பண்ணின ஆண்டவரே என்று என்னை தாழ்த்தி உடனே நான் செய்தேன். கிருபை கொடுத்தார் என் தேவன். அதற்கு பின்பதாக இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை காணவும் இரக்கம் பாராட்டினார். சோ my beloved, நம்மளுடைய மனதை பார்த்து கொள்வோம். தவறான கண்ணோட்டத்தோடு நம்ம தேவனை அணுகவும் கூடாது, தேவனிடத்தில் கேட்கவும் கூடாது. That's what God is telling us. இன்றைக்கு ஒரு ஞானத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. வைராக்கியத்தோடு நில்லுங்கள். நீட்டின கையை நான் திரும்ப எடுக்க மாட்டேன். என் ஈட்டியை நீட்டிக் கொண்டிருந்த என் கையை மட மடக்குவதில்லை. இந்த சிறிய பட்டணத்தை ஜெயிக்கிற வரைக்கும். எந்த இடத்துல வெக்கப்பட்டு நான் தோற்று போனேனோ அதே இடத்துல கர்த்தர் எனக்கு திரும்ப ஜெயிக்கிற வரைக்கும் இந்த ஈட்டியை பிடித்து கொண்டு கையை நீட்டி நிற்கிறேன். நீட்டின கையை நான் மடக்குவதில்லை. இதுல ஒரு வைராக்கியம் இருக்கிறது, இதுல ஒரு விசுவாசம் இருக்கிறது, இதுல ஒரு உறுதி இருக்கிறது, இதுல ஒரு தேவ பக்தி இருக்கிறது. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. இதை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மேல் கட்டவிழ்ப்பாராக. ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறதை பார்க்கிறேன். வானம் திறக்கப்பட்டாயிற்று. கர்த்தருடைய வல்லமை கட்டவிழ்க்கிறதை காண்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும், கட்டுகள் முறிக்கப்படுவதாக. Heal in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.